ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நான் செய்ய போகும் ஒரு நல்ல காரியத்தை உன் வீட்டில் இருப்பவரே அங்கு உனக்கு தடுத்து கொண்டிருக்கிறார். அவர் யார் என்று தெரிந்துவிட்டு போ. ஆனால் நான் என்னவெல்லாம் செய்ய நினைக்கிறேன் என்று நினைத்தேனோ அதை யார் தடுத்தாலும் உனக்கு நான் நிறுத்தி வைக்கப் போவதில்லை. இருந்தாலும் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று தெரிய வைப்பதற்கு இந்த வராகி அம்மா உனக்கு நான் நல்லதை சொல்லித்தர வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் வந்துள்ளேன். எப்படி ஏனும் குடும்பத்தில் உள்ளவர்கள் பற்றியெல்லாம் தப்பாக தவறாக நினைத்து கொண்டிருக்கிறாரோ என்று நீ யோசிக்காதே. என் அன்பு குழந்தையே, நான் உனக்கு உண்மையை தான் கணிக்க வந்துள்ளேன். உண்மையை மட்டும்தான் சொல்ல வந்துள்ளேன். எப்படி தெரியுமா? உனக்கு நல்ல திசை இன்று இருக்கும் பட்சத்தில், உனக்கு நன்மையை தருகின்ற பட்சத்தில் உன் வாழ்க்கை அங்கு நல்ல நேரம் தொடங்கப் போகிறது என்று என் சத்திய வாக்கை அளிக்கப் போகும் நீ கேட்ட பொக்கிஷத்தை தரப்போகும் நேரத்திலும் உன் வீட்டில் இருக்கும் ஒருவர், உன் இரத்த உறவான ஒருவர் அங்கு உனக்கு வரவேண்டிய வெற்றியை எப்படியாவது எனக்கு தாருங்கள் அம்மா என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். உன்னை சுற்றி தீய எண்ணங்களை விதைத்து கொண்டு, உன்னை சுற்றி தீய விஷயத்தை விதைத்து கொண்டு, உன் மனதிலேயே உனக்கு தெரியாமல் எதிர்மறை எண்ணங்களும் வளர்த்து கொண்டிருக்கிறார் அல்லவா? இப்பொழுது உனக்கு புரிகிறதா அவர் யார் என்று? நீ எதை முடியும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றாயோ அவரோ அந்த விஷயத்தை முடியாது என்று உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அது உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? அப்படிப்பட்ட ஒருவர்தான் உன் வாழ்க்கையை அங்கு நாசமாக்கிவிட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். இது எல்லாம் இப்படி ஏன் நடந்து கொண்டிருக்கிறது? நான் அவருக்கு எதுவுமே செய்யவில்லையே, எந்த துரோகத்தையுமே இழைக்கவில்லையே என்று நீ நினைத்து கொண்டிருக்கலாம். இப்பொழுது ஒருவர் முன்னேறுவதுதான் இன்னொருவருக்கு பிடிக்காமல் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் இந்த மாற்றங்கள் எல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நீ நினைக்கின்ற பட்சத்தில் உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் சக்தி உன்னிடத்தில் இருக்கிறது. அதை பார்த்துதான் அவர் பொறாமைப்பட்டிருக்கிறார். இது எப்படி சாத்தியமானது என்று குழம்பி தவிக்கிறாய். ஆனால் நீ கடுமையான முயற்சியாலும் பயிற்சியாலும் தான் உன் வெற்றியை அங்கு வசமாக்கி இருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது உன் வெற்றி எப்படி தடுத்து நிறுத்தலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார். இதுவெல்லாம் போனது எல்லாம் போகட்டும், இனியாவது நீ கவனமாக இருந்து கொள். உன் வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை நீ சரி செய்து கொள். மற்றவர்களை நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைத்து விடாதே. இவர் நமக்கு தெரிந்தவர்தானே என்று நினைத்து கொண்டு உன் விஷயத்தை அவர்களிடம் செய்ய சொல்லிவிடாதே. ஏனென்றால் அந்த விஷயத்தை செய்வதற்கான மூல காரணமாக நீயாக இருக்கும் பட்சத்தில் அதை நான் தான் செய்தேன் என்று அவர் நல்ல பெயரை எடுத்து விடுவார். அதனால் தான் சொல்கிறேன் குழந்தையே, என் குழந்தைகளின் திறமையும் சக்தியும் எனக்கு நன்றாக புரியும். நடப்பதை பார்த்து இனி அவர்கள்தான் பதற்றமடைய போகிறார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் உன்னை எப்படி அங்கு சிக்கி தவிக்க வைக்கலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் நீ என் செல்ல குழந்தை என்று தெரியாமல் அவர்கள் உன்னிடம் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மனதில் என்ன இருக்கிறது என்று நான் அறிந்துவிட்டேன். ஆனால் நான் சொல்வதை நீ கேட்காமல் அவர் நல்லவர் என்று நீ நம்பிக்கொண்டிருந்தாய் அல்லவா? இப்பொழுது அவர்களின் ஆட்டத்தையும் நீ பார்த்து வியக்கப் போகிறாய். எப்படி தெரியுமா? ஐயோ, அவர் நல்லவர் அல்லவா என்று நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் இப்படி நம்மை ஏமாற்றி விட்டாரே, மற்றவர்கள் முன்னால் நம்மை தலைகுனிய வைத்து விட்டாரே என்றெல்லாம் நினைத்து கொண்டு நீ இப்பொழுது மன சங்கடத்திற்குள் உள்ளாக்கி கொண்டிருந்தாய். அதை தான் உன்னிடமே நான் சொல்லிக் கொண்டிருந்தேன், முன்னவே சொல்லிக் கொண்டிருந்தேன், அவர்களை நம்ப வேண்டாம் என்று. ஆனால் இவரை நம்பாமல் வேறு யாரை நம்பாமல் நான் வேறு யாரை நம்ப முடியும் என்று சொல்லிவிட்டு உன் காரியங்களை அனைத்தையும் அவரே செய்து சொல்லவிட்டு உன் மனதில் உள்ள ரகசியத்தையும் நீ அவர்களிடம் பகிர்ந்து விட்டாய். அதனால் வந்த விளைவுகள்தான் நீ இப்பொழுது சந்தித்துக் கொண்டிருக்கிறாய். என் குழந்தையின் வாழ்க்கை இனி எப்படி எது மாற்றத்தை நோக்கி செல்லப் போகிறது என்று அவர்கள்தான் காத்து கொண்டிருக்கிறார்கள். உன் வாழ்க்கை எப்படி இவை எது நடக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் நான் உனக்கு வெற்றியை தருவேன். என் பரிபூரண அன்பையும் ஆசீர்வாதத்தையும் தருவேன் என்று நான் அச்சாரத்தை போடுவதற்காக வந்துள்ளேன். உன் மனதில் உள்ளதை நீ தைரியமாகச் சொல். உன் மனதில் உள்ளதை நீ தைரியமாகச் செய். எதை எப்படி செய்ய வேண்டும் என்ற காலகட்டத்தை நான் உருவாக்கிவிட்டேன். இனியாவது யாரையும் நம்பாமல் உன் வேலைகளை நீ செய்து கொண்டே இரு. உன் வெற்றிக்காக பாடுபடும் வரையில் நீ போராடி கொண்டே இரு. மற்றவர்களுக்காக நீ வாழ வேண்டாம். நீ உன் கையை நம்பி உழைத்து கொண்டே இரு.
கீழே விழுந்து விடுவோமோ என்று நினைத்து நினைத்து பதற்றப்பட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து விடாதே. நான் விழுந்து விட்டாலும் எழுந்து நிற்பதற்கான தைரியத்தையும் மன வலிமையும் என் வராகி அம்மா எனக்கு தந்து கொண்டு தான் இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு உன் விஷயத்தை செய். அந்த விஷயத்தில் உனக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கப் போகிறது. உன் அருகில் நான் இருக்கும் பொழுது உனக்காகவே உன் வெற்றிக்காகவே நான் பாடுபடப் போகிறேன். எதற்காக குழந்தையே நீ அழுது கொண்டிருக்கின்றாய்? உன் மனதில் பதற்றங்களும் பயமும் இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த பதற்றமும் பயமும் தான் உன்னை சுற்றி எதுவும் செய்ய விடாமல் உன் வெற்றியை பின்னோக்கி தள்ளிக்கொண்டே செல்கிறது. எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் சில விஷயம் விதி போன போக்கிலும் மனம் போன போக்கிலும் அங்கு ஏதேதோ செய்துவிட்டு தவறான பின் விளைவுகளை சந்திக்காதே. எதை செய்தாலும் அலசி ஆராய்ந்து பார். உன்னால் தாங்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் வரும்போது என் முன்னே வந்து தனியாக அமர்ந்து, அம்மா இதற்கு தீர்வுகள் என்ன என்று என் கண்களை நோக்கிப்பார். என் கண்களே உனக்கு அதற்கான தீர்வை தரும். நான் உனக்கு எளிதாக எதையுமே உனக்கு தரப்போவதில்லை. ஏன் தெரியுமா? எளிதாக தந்துவிட்டால் உன் பொக்கிஷத்திற்கான மதிப்பு உனக்கு தெரியாது. எது தேவை என்பதும் உனக்கு புரியாது. அதனால் நீ கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆக வேண்டியிருக்கிறது. நான் உனக்கு வெற்றியின் சூட்சுமத்தை சொல்லித்தர யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதற்கு நீ புரியத்தான் போகிறாய். உன்னை சுற்றி உள்ளவர்கள் சில பேர் நல்லவர்களாகவும் சில பேர் உனக்கு சதி செய்பவர்களாகவும் இருந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் நான் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை புரிய வைத்து, உண்மையான கள நிலவரம் என்ன என்பதை தெரிய வைத்து, நீ இதன்படித்தான் இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்ற யதார்த்தையும் உனக்கு புரிய வைப்பதற்காகவே உன் அம்மா உன்னை தேடி ஓடோடி வந்துள்ளேன். நீ இதுநாள் வரை யாரை நம்பினாயோ அவர்கள் கெட்டவர்களாக மாறிவிட்டார்களே என்று உன் மனதிற்குள் தீராத கவலையோடு இருந்து கொண்டிருக்கிறாய். இன்னும் சில பேரோ நமக்கு வேண்டாதவர், இவர் எவ்வளவுக்கு எவ்வளவு நம் மனதை சிதைத்து கொண்டிருக்கிறார், நாம் எதை சிதைத்தாலும் குறைகளை மட்டும் தானே சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று சில பேரை நினைத்து கொண்டிருந்தாய் அல்லவா? ஆனால் அவர்தான் உன் மீது அன்பையும் அக்கறையும் உண்மையான புரிந்து கொண்டு இருந்தார்கள்.
அதுவும் உனக்கு இப்பொழுது புரிந்துவிட்டது. சரி குழந்தையே, எல்லாம் சரியாகிவிடும். போனது எல்லாம் போகட்டும். இனி நடப்பது எல்லாம் இந்த வராகி அம்மாவின் அருளோடும் ஆசியோடும் நல்லதுதான் நடக்கும். எனக்கு யாரை அவள் வைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறாளோ அவர் என் அருகில் இருக்கிறார். யாரை விலக்கி வைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறாளோ அவர் என்னை விட்டு விலகி சென்று விட்டார். விலகி சென்றவருக்கு நிச்சயமாக நன்றியை மட்டும் கூறிக்கொண்டே இருப்போம். ஏனென்றால் அவர்கள்தான் வாழ்க்கையின் பாடத்தை புரிய வைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அவர்கள்தான் வாழ்க்கையின் பாடத்தை அவர்கள் அனுபவமாக தந்து கொண்டிருந்தார்கள். அந்த அனுபவத்திற்காகவாது நாம் நன்றியை சொல்ல வேண்டும் அல்லவா? நிச்சயமாக புன்னகைத்து கொண்டே அவர்களுக்கு நன்றியை சொல்வோம். மீதியை வராகி அம்மா பார்த்து கொள்வாள். நிதானமாக நாம் எதிர்த்து நின்று போராடினாலே நமக்காக யார் இருக்கிறார்கள் என்று புரிய வரும். கவலைப்படாதே, இனி உனக்கானதை உன்னிடத்தில் நான் ஒப்படைக்க வந்துவிட்டேன். நடப்பது எல்லாம் நல்லதுக்குத்தான். இனி நடக்கப் போகும் அனைத்தும் சந்தோஷமான காரியங்களே. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.